மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஆசியும் வாழ்த்துக்களும். வெற்றி நமதே என்ற இந்த தொடர் உங்களுக்கு பயனளிக்கிறது என்று நம்புகிறேன். இதோ இன்று ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் வைத்து ஒரு அருமையான வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். முடியும், முடியாது. அன்றாட வாழ்விலே பல பேரிடமிருந்து நாம் கேட்கும் இந்த இரண்டு வார்த்தைகள். ஒரு சிலர் ஐயோ என்னால் முடியாது என்பார்கள், ஒரு சிலர் என்னால் முடியும் என்பார்கள். இந்த ரெண்டு வார்த்தைகளிலே அப்படி என்னதான் பெரும் பாடம் இருக்கிறது பாருங்களேன். இந்த முடியும் முடியாது என்பதை பயன்படுத்தி நான்கு சொற்றொடர்களை இதோ உங்களுக்கு முன்னால் அமைக்கிறேன். முடியாது என்பது மூடத்தனம், முடியுமா என்பது அவநம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை, என்னால் மட்டுமே முடியும் என்பது ஆணவம். பார்த்தீர்களா? முடியும் முடியாது என்ற இந்த வார்த்தைகளை வைத்து நான்கு சொற்றொடர்கள். இவற்றிலே மூன்று சொற்றொடர்கள் வாழ்வுக்கு பயன்படாதவை, ஒன்று மட்டுமே வாழ்வுக்கு பயன்படக்கூடியது. முடியாது என்பது மூடத்தனம். ஏன்? நமக்கு அடிக்கடி நம் வாயில் வருவது முடியாது. பிறகு ஏதோ முயற்சி செய்து அல்லது பிறர் உதவியை பெற்று அந்த முடியாது என்பதை மேற்கொண்டு முடியும் என்ற நிலைக்கு வருகிறோம். அப்போதுதான் நமக்கு புரிகிறது முடியாது என்பது மூடத்தனம். முடியுமா என்பது அவநம்பிக்கை. ஏன் அந்த முடியுமா என்று இழுக்க வேண்டும்? முடியும் என்று நாம் நினைத்தால் அது கட்டாயமாக நம்மால் நிறைவேற்றக்கூடிய ஒன்றாய்விடும். எனவே முடியுமா என்று கூறுவது, நினைப்பது அவநம்பிக்கை. முடியும் என்பது தன்னம்பிக்கை. ஒருவேளை அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும், அதற்கான சூழ்நிலைகள் நமக்கு அமையாவிட்டாலும் கூட, எப்படியும் என்னால் இதை சாதிக்க முடியும் என்று நினைத்து முனைப்போடு செயல்படுவது தன்னம்பிக்கை. நான்காவது பாருங்களேன், என்னால் மட்டுமே முடியும் என்பது ஆணவம். ஏனென்றால் என்னால் முடியக்கூடிய ஒரு காரியத்தை பிறராலும் செய்ய முடியும் அல்லவா? எனவே என்னால் மட்டுமே முடியும் என்று நினைப்பதும் அது ஆணவம். எனவே இதிலே முதல் மூடத்தனம் வாழ்க்கைக்கு பயனற்றது. முடியுமா என்ற அவநம்பிக்கை நமக்கு ஆபத்தானது. என்னால் மட்டுமே முடியும் என்ற ஆணவமும் நம்மை அழித்துவிடும். ஒன்றே ஒன்று நமக்கு தேவையானது முடியும் என்பது தன்னம்பிக்கை. நண்பர்களே, வாழ்விலே முன்னேறுவதற்கு இந்த தன்னம்பிக்கை தான் மிக முக்கியமானது.
சில பேருடைய வாழ்விலே பார்க்கிறோம், எல்லா சூழ்நிலைகளும் அவர்களுக்கு கைகூடி வரும். ஆனால் அவர்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாததனால் வாழ்க்கையிலே வெற்றி பெறாமலே போகிறார்கள். வேண்டாம், முடியும் என்பது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையிலே நாம் வளர்வோம். அப்போது எல்லாமே நமக்கு கைகூடும். வெற்றியான வாழ்வுக்கு வழி முடியும் என்ற தன்னம்பிக்கை. வெற்றியோடு வாழுங்கள் என உங்களை வாழ்த்துகிறேன்.